நம்ம Lulu mallல என்னென்ன ஜாமான் வாங்கிட்டு வந்தோங்கிறத பார்த்துடலாமா குயிக்காக?
மந்த்லி க்ராசரிஸ் எப்போவுமே டிமார்ட் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே வேறு வேறு ப்ராடக்ட்ஸ் கிடைக்காத ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு கத்தி, அதுக்கப்புறம் அந்த கப் கேக் மாதிரி சிக்கன் நக்கெட்ஸ் வாங்கியிருந்தேன், பசங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் fish finger, dark chocolate brownie செய்யலாங்கிற ஒரு காரணத்துக்காக. அதுக்கப்புறம் சாண்ட்விச் ப்ரெட், அடிக்கடி நம்ம ப்ரெட் யூஸ் பண்ணுவோம். Chicken sixty five masala, spaghetti first time பசங்க கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஜாகரி பவுடர் கொஞ்சம் பல்காக வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பஃப் பேஸ்ட்ரி, இது வரைக்கும் நான் பஃப் செஞ்சதில்லை, சரி வீட்டில் செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். கொஞ்சம் மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் பஞ்சு மிட்டாய் நமக்கு எப்போதுமே போரே அடிக்காதது. அதுக்கப்புறம் மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் வாங்கியிருந்தேன். மைனஸ் ரெண்டு விதமாக இருந்துச்சு, ரெண்டு விதமான மைனஸ் வாங்கிக்கிட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் மசாலா ஐட்டம் கூட வாங்கிட்டேன். கரம் மசாலா, சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் ட்ரை கோகோனட் கூட இருந்துச்சு, அது கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். கார்லிக் பவுடர் வந்து டிமார்ட்டில் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதெல்லாம் ஏதாவது நம்ம சாண்ட்விச் ஏதாவது செய்கிறதுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு சாம்பார் பொடி கொஞ்சம் ட்ரை பண்ணலான்னு அதுவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் லூஸில் கொஞ்சம் வாங்கியிருந்தேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு. அதுக்கப்புறம் ஆனியன் பவுடர், கார்லிக் பவுடர் தான் மெயினாக.